ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மகா பெரியவாளை பார்க்க வந்த கூட்டத்திலே ஒரு தம்பதி நின்று கொண்டிருந்தா. அவளை பார்த்தாலே முகம் முழுக்க ஏதோ ஒரு சோகம் நிரந்தரமா அப்பிக்கொண்டிருந்தது. ஆமையா நகர்ந்து கொண்டிருந்த வரிசை கொஞ்சம் வேகமா நகராதா, சீக்கிரமாக ஆச்சாரியாலை தரிசிக்க மாட்டோமா என்று ஏக்கம் அவர்களிடையே இருந்தது. கூட்டம் நகர நகர நேரமும் சேர்ந்து நகர்ந்தது. உச்சி காலத்தை நெருங்கியது. அந்த சமயத்தில் அந்த தம்பதிகள் கிட்டே ஏதோ ஒரு பரபரப்பு தொத்திக் கொண்டிருந்தது. இரண்டு பேரும் எதையோ முணுமுணுத்தபடி குறுக்கிலே போயாவது பெரியவாளை தரிசிக்க வழி இருக்குமா என்று அங்கேயும் இங்கேயும் எட்டி பார்த்து கொண்டிருந்தா. அந்த சமயத்திலே அங்கே இருந்த மடத்து சிப்பந்தி அவளை ஒழுங்கா நில்லுங்கோ, இப்படி நகர்ந்து நகர்ந்து மற்றவாளுக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க என்று மென்மையாக சொன்னார். சட்டென்று தன்னோட கையில் இருந்த மஞ்சப்பையை உயர்த்தி அந்த சிப்பந்திக்கிட்டே காட்டினார். அந்த ஆசாமி, பெரியவா எங்கிட்டே கேட்டதை எடுத்துக்கொண்டு வந்திருக்கோம். அவர் பிட்சா வந்தனத்துக்கு போறதுக்கு முன்னாலே கொடுக்கணும் என்று பரபரப்பா இருக்கும். நீங்க கொஞ்சம் தயவு வச்சா கொஞ்சம் முன்னாலே போய் அவர்கிட்ட கொடுத்துடுறோம் என்று சொன்னார்கள். அவர் காட்டின பைக்குள் உள்ளே உருண்டையா என்ன கூட்டம் நிறைய இருக்கிறதாலே சுலபமா பார்ப்பதற்கு வழி தேடலா? பெரியவா கேட்டதை எடுத்துக்கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி ஏமாத்த பார்க்கிறேளா? அதெல்லாம் விட முடியாது கண்டிப்பாக சொன்னார் மடத்து சிப்பந்தி. இல்லை, பொய் சொல்லவில்லை. ஆச்சாரியா நேத்தி எங்க ரெண்டு பேரோட கனவுலையும் வந்து கேட்டார். அதனால தான் இந்த கொய்யா பழத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கோம் கெஞ்சலாக கூறினர். யார்கிட்ட கதை விடுறேள்? பெரியவா ஒரு வார்த்தை சொன்னா வண்டி வண்டியா பழத்தை கொண்டு வந்து குவிக்க பல பெரிய மனுஷா தயாரா இருக்கா. அப்படி இருக்கிறச்சே அவர் உங்ககிட்ட கேட்பாரா? அதுவும் கனவுல வந்து இந்த ஒரு கொய்யா பழத்தை எடுத்துட்டு வர சொன்னாராக்கும். வழியில் சாப்பிடுவதற்கு வாங்கி வச்சதை பெரியவா கேட்டார்னு சொல்லிட்டு முன்னால போகலாம் பார்க்கிறேளா? முன்னால பின்னால இருந்து யாரோ குரல் எழுப்பினா. அவ்வளவுதான், பேசாம தலையை குனிந்து கொண்டு நின்னுட்டா அந்த தம்பதி. அவர்தானே கேட்டார், அதை எப்ப வாங்கிக்கிறோம்னு அவருக்கு தெரியும். நாம ஏன் அவசரப்படணும்? மெதுவா முணுமுணுத்தார் அந்த பெண்மணி. ஆச்சு. மெதுவாக நகர்ந்து நகர்ந்து பெரியவாளை அந்த தம்பதி தரிசிக்கின்ற முறை வந்தது. ஆம்படையானும் பொண்டாட்டியுமா ஆச்சாரியா காலில் விழுந்தா. பிரசாதத்தை வாங்கிக்கிறதுக்காக கையை நீட்டினா.
பிரசாதத்தை கொடுப்பதற்கு பதிலா என்னை பார்த்ததும் வந்த வேலையை மறந்துட்டியா? நேத்து ராத்திரி வந்து ஒரு கொய்யாப்பழம் வேணும் என்று கேட்டேனே, கொண்டு வந்தியோ? பெரியவா கேட்க எல்லோரும் அதிர்ந்து போனார்கள். அவ பொய் சொல்றதா குரல் எழுப்பினவா தலையை குனிந்து கொண்டார்கள். அவசர அவசரமாக மஞ்சப்பையில் இருந்த கொய்யா பழத்தை எடுத்து நீட்டினார் அந்த ஆசாமி. ஆச்சாரியா தன் பக்கத்திலே இருந்த சீடரை பார்த்தார். அதோட அர்த்தத்தை புரிந்து கொண்ட அந்த சீடர் சட்டென்று ஒரு மூங்கில் தட்டை நீட்டி அந்த பழத்தை வாங்கி கொஞ்சம் ஜலம் விட்டு அலம்பிவிட்டு ஆச்சாரியா பக்கத்திலே வைத்தார். கனிந்திருந்த அந்த கனியை கனிவோடு எடுத்து பெரியவா மென்மையாக ஒரு அழுத்து அழுத்தினார். கிருஷ்ணரோட கால் படுறதுக்காகவே காத்துட்டிருந்த யமுனை அவரோட பாதம் பட்டதும் பட்டென்று விலகி வசுதேவருக்கு வழிவிட்ட மாதிரி பரமாச்சாரியாரோட கரம் படுறதுக்காகவே காத்து கொண்டிருந்த மாதிரி அந்த கொய்யாப்பழம் சட்டென்று இரண்டு விரலாக பிளந்து கொண்டது. யாருமே எதிர்பார்க்காதபடி செவ்வேல் என்றிருந்த அந்த பழத்திலே ஒரு பாதியை அப்படியே வாயில் போட்டுக்கொண்டார் பெரியவா. இன்னொரு பாதியை அந்த தம்பதி கிட்டே கொடுத்தார். நீயும் உன் ஆம்படையாலும் சாப்பிடுங்கோ, எதை நினைத்து ஏங்குறேலோ அது கிடைக்கும், ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினார். எல்லோரும் இப்போ அந்த தம்பதி மேல் தனி மரியாதை வந்தது. எது மேலையும் பற்றோ ஆசையோ வைக்காத ஆச்சாரியா இவா கொண்டு வந்த பழத்தை வாங்கி உடனே சாப்பிடுறார். மீதி பிரசாதமாக தரார்னா இவா எவ்வளவு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். அவா செஞ்ச பாக்கியம் என்ன? பெரியவா அவளுக்கு தந்த வரம் என்ன? சரியா ஒரு வருஷம் கழிச்சு அதே தம்பதி மறுபடியும் ஆச்சாரியாலை தரிசனம் பண்ண வந்தப்போ தெரிந்தது. ஆம், இப்போ அவ கையிலே பிறந்த 1-2 மாதமே ஆன குழந்தை. தழுதழுப்போடு குழந்தையை பெரியவா காலடியில் போட்டுவிட்டு இரண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணினா. என்ன உங்க கோரிக்கை நிறைவேறிடுத்தா? கேட்கலை மகா பெரியவா. அவரோட புன்னகையே அதை எல்லோருக்கும் உணர்த்தியது. ஆசையே இல்லாத மகான் ஆசையா கேட்கிறதாலே ஒரு கொய்யாப்பழத்தை கேட்டு அதை ஆசீர்வாதமாக தந்து அந்த தம்பதியோட ஆசையை பூர்த்தி செஞ்சிருக்காருன்னா அவரை பகவானோட அவதாரம்னு தானே சொல்லணும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.